திருப்பத்தூர் மாவட்டம் வாணியம்பாடியில் ஒன்றரை சவரன் நகைக்காக மாமியாரை கொலை செய்த மருமகளும் அவரது மகனும் கைது செய்யப்பட்டிருக்கின்றனர். ஒன்றரை சவரன் நகை கொலை செய்ய தூண்டியது எப்படி?
திருப்பத்தூர் மாவட்டம் வாணியம்பாடியை அடுத்த பலப்பல் நத்தம் பகுதியைச் சேர்ந்தவர் அனுமாக்காள். எண்பது வயதான இவருக்கு மூன்று பிள்ளைகள் உள்ள நிலையில் அனைவருக்கும் திருமணமாகி தனித்தனியாக வாழ்ந்து வருகின்றனர். கணவரை இழந்த மூதாட்டி அனுமாக்காள் பலப்பல் நத்தம் பகுதியில் உள்ள வீட்டில் தனிமையில் வசித்து வந்துள்ளார். கடந்த இருபத்தி ஏழாம் தேதி மூதாட்டி அனுமாக்காள் வீட்டில் இரத்த வெள்ளத்தில் இறந்து கிடந்தார். அவர் அணிந்திருந்த நகைகளும் வீட்டில் இருந்த சில பொருட்களும் கொள்ளையடிக்கப்பட்டிருந்தன. மூதாட்டி அனுமாக்காள் கொலை குறித்து ஆலங்காயம் போலீசார் நடத்திய விசாரணையில் அவரது மருமகளும் பேரனும் சேர்ந்து கொலை செய்த அதிர்ச்சி தகவல் தெரிய வந்தது. மூதாட்டி அனுமாக்காளின் மகனான சிவராஜ் என்பவரின் மனைவி மலர் மற்றும் அவரது மகன் சிவக்குமார் ஆகியோரிடம் போலீசார் நடத்திய விசாரணையில் இந்த உண்மை வெளிவந்தது. தாய் மலர், மகன் சிவக்குமார் இருவரும் சேர்ந்து மூதாட்டி அனுமாக்காளை தலையில் கல்லால் அடித்தும் மூச்சை அடக்கியும் கொலை செய்துள்ளனர். பின்னர் அவர் அணிந்திருந்த ஒரு ஜோடி மூக்குத்தி, காதில் அணிந்திருந்த ஒரு ஜோடி கம்மல் மற்றும் ஒரு ஜோடி வெள்ளி கால் காப்பினை கொள்ளையடித்துச் சென்றது தெரிய வந்துள்ளது. உடனடியாக இருவரையும் கைது செய்த போலீசார் அவர்களை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். மாமியார் அணிந்திருந்த ஒன்றரை சவரன் தங்க நகைக்கு ஆசைப்பட்டு மகனுடன் சேர்ந்து மருமகள் கொலை செய்த சம்பவம் உறவினர்களை அதிர்ச்சியடைய வைத்துள்ளது.